இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் தற்பொழுது பல சீரியல்கள் விறுவிறுப்பான கதைக்களத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சீரியலாக இருக்கிறது சிங்கப்பெண்ணே தான். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் டிஆர்பி ரேட்டிங்கில் சிங்கப்பெண்ணே சீரியல் தான் முதல் இடத்துல இருக்கும். இந்த நிலையில் இந்த சீரியல் பற்றி அதிர்ச்சி அடைய வைக்கிற செய்தி ஒன்று தற்பொழுது வெளியாகியிருக்கு. அதை பற்றின விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது சிங்கப்பெண்ணே சீரியலில் தற்பொழுது ஆனந்தி கர்ப்பமாக இருக்கிற உண்மை மெல்ல மெல்ல வெளியே தெரிய வருது. அதுக்கப்புறம் அன்பு மனம் இறங்கி வந்து ஆனந்தியை ஏற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் இந்த சீரியல்ல நகர்த்தி செல்ல ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு ஏற்ற மாதிரி சிங்கப்பெண்ணே விரைவில் முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு இணையதளங்களில் பல செய்திகள் வைரல் ஆகிட்டு வருது. மேலும் சன் டிவிலையும் செல்லமே, ஆடுகளம் மற்றும் ரக்ஷிதா மகாலட்சுமி நடிக்கிற திகில் சீரியல் போன்ற தொடர்கள் அடுத்தடுத்து வர இருக்கிறதுனால பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிற சிங்கப்பெண்ணே முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.